நந்தி எம்பெருமான் சிவனை நோக்கி எப்பொழுதும் தியானம் செய்து கொண்டிருப்பார். அவருடைய பார்வை, அவருடைய மூச்சுக்காற்று, இது எல்லாமே இறைவனை நோக்கியே இருக்கும். அதனால அந்த பகுதியில் யாரும் தேவையில்லாமல் செல்லக்கூடாது. அதனால தான் நந்தி போல் குறுக்காலை செய்யாத, போகாத, வராத அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு எதற்கென்றால் யாரும் அந்த பகுதியிலே சென்று இன்னொரு வீட்டினுடைய மனைவியாக மாறிய பிறகு அப்புறம் நீங்கள் அதர் அந்த குலதெய்வத்தினுடைய வழிபாடை செய்ய வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் அந்த தெய்வத்தை தான் வழிபாடு செய்ய போகிறார். ஆனால் பிறந்த வீட்டு குலதெய்வத்தை வழிபாடு செய்யலாமா என்றால், ஏனென்றால் கண்ணை மூடி தரிசனம் செய்வது என்பது தியானம் செய்வதாக அர்த்தம். இந்த கண் திறந்து தான் நம்ம ஆலயத்தில் வழிபாடு செய்யணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்தன குங்குமம் எல்லாம் வைத்து அலங்காரிக்கப்பட்டிருக்கும். நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த சுவாமியினுடைய சிரசு என்று சொல்லக்கூடிய தலைப்பகுதியிலிருந்து பாதப்பகுதி வரைக்கும் ஃபுல்லாக அப்படியே தரிசனம் செய்து அந்த தரிசனம் செய்யக்கூடிய அந்த பலனை நாம் பெற வேண்டும். கண்ணை மூடிட்டோம்னா, அதாவது நாம் நடமாடக்கூடிய தினத்தில் செய்யக்கூடாது திருஷ்டி. நாம் வேலை சுமை இல்லாத நாள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழுந்து நமது வீட்டில் யாராவது திருஷ்டி சுத்துறதுக்கு ஆள் கிடைத்தார்கள் என்றால் அவர்களை கூப்பிட்டு நாம் காலையில் ஒரு ஒன்பது மணி பத்து மணி போல அவர்களை கூப்பிட்டு சுத்த சொல்லி அன்றைய தினம் நாம் வெளியில் செல்லாமல் நடமாட்டம் இல்லாமல் அன்றைய தினம் நமக்கு முக்கியமாக அன்றாடம் வேலைக்கு செல்லக்கூடியவர்கள், நமக்கென்று கடமை உள்ளவர்கள் எல்லாம் நாம் சிலை வழிபாடை பயன்படுத்தி கொள்வதே சிறப்பு. siddhar வழிபாடு என்பது நாம் சந்நியாச கோலம் என்று சொல்ல மாட்டேன். அதே சமயத்தில் நாம் இல்லற வாழ்க்கையை துறந்தால்தான்.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணலில் ஆலப்பாக்கம் ஸ்ரீ வள்ளிசேரபாலீஸ்வரர் கோவில் அர்ச்சகர் அருண் குருக்கள் இருக்கிறார். அவருடன் பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
பிரதோஷம் அந்த தினத்துல நம்ம கடவுளை கும்பிடுறதுனால என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குது?
பிரதோஷம் என்பது பொதுவாக பார்த்தீங்கன்னா எப்படி உருவானது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிந்தது தான். தேவர்கள் அசுரர்கள் இரண்டு பேரும் இணைந்து பாற்கடலை குடையும் பொழுது முதலிலே அஷ்ட வசுக்கள் என்று சொல்லக்கூடிய எல்லா விதமான பொருட்களும் கிடைக்கும் என்பதற்காக மேருமலையை மத்தா வச்சு வாசுகியை கயிறா வச்சு அந்த பாம்பை ரெண்டு பேரும் இழுக்கிறாங்க. இழுக்கும் பொழுது முதலிலே தீராத விஷம் என்று சொல்லக்கூடிய ஆழகால விஷமானது முதலிலே வருகின்றது. அந்த விஷத்தினுடைய தன்மை தாங்க முடியாமல் தேவர்களும் அசுரர்களும் கஷ்டப்படக்கூடிய காலகட்டத்திலே அந்த விஷத்தை யார் உண்பது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த விஷத்தினுடைய தன்மை ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய காலகட்டத்திலே பரமேஸ்வரன் தானே முன்வந்து அந்த விஷத்தை முதலிலே குடிக்கிறார். அதை குடிக்கும் பொழுது அவருடைய உடல் நீளமாக மாறுகிறது. அப்போ தொண்டைக்கு கீழே அந்த பகுதி விஷம் இறங்க வேண்டாம் என்பதற்காக அம்பாள் பார்வதி தொண்டையை போய் தொடும் பொழுது அந்த விஷமானது கழுத்திலே நின்று விடுகிறது. அதனால தான் சுவாமிக்கு பேர் நீலகண்டர் அப்படி என்று பெயர். அப்படி சொல்லும் பொழுது அந்த ஆலகால விஷத்தை உண்ட நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு சனிக்கிழமையாகவும் சரியாக மாலை பொழுது நாலரை ஆறு அந்த பகுதியில் நடைபெற்றதுனாலே நம்ம அந்த பிரதோஷ காலத்திலே இறைவனை வழிபாடு செய்கின்றோம். அந்த காலகட்டத்திலே தேவர்களையும் அசுரர்களையும் எல்லாரையும் சமமாக பாவித்து இறைவன் காப்பாற்றிய தருணத்தினாலே இறைவனுக்கு நன்றி தெரிவிக்கும் பொருட்டும் அந்த காலகட்டத்திலே எங்களுக்கு வரக்கூடிய தோஷங்களை எல்லாம் எங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யக்கூடிய தினம்தான் பிரதோஷ தினம்.
பொதுவா சிவன் கோயில்கள்ல வந்து கடவுளுக்கும் நந்திக்கும் இடையில போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க, அது ஏங்க?
நந்தி எம்பெருமான் என்பவர் பார்த்தீங்கன்னா சுவாமியினுடைய பூதகணங்களுக்கு தலைவர். சிவன் அடியார்கள் என்று சொல்லக்கூடிய சிவபக்தர்களுக்கு தலைவராக இருக்கக்கூடியவர் சண்டிகேஸ்வரர். அப்படி பூதகணங்களுக்கு தலைவராக இருக்கக்கூடிய நந்தி எம்பெருமான் சிவனை நோக்கி எப்பொழுதும் தியானம் செய்து கொண்டிருப்பார். அவருடைய பார்வை, அவருடைய மூச்சுக்காற்று இது எல்லாமே இறைவனை நோக்கியே இருக்கும். அதனால அந்த பகுதியில் யாரும் தேவையில்லாமல் செல்லக்கூடாது. அதனால தான் நந்தி போல் குறுக்காலை செய்யாத, போகாத, வராத அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு எதற்கென்றால் சிவனை மட்டுமே நோக்கி அவருடைய பார்வை, உடல், மூச்சுக்காற்று எல்லாமே நோக்கி இருக்கிறதுனால யாரும் அந்த பகுதியிலே சென்று டிஸ்டர்ப் செய்யக்கூடாது என்பது முக்கியமான காரணம்.
அதே மாதிரி பெண்கள் வந்து திருமணத்துக்கு அப்புறமா பிறந்த வீட்டு குலதெய்வத்தை வழிபடலாமாங்க?
வழிபாடு செய்யலாம். ஆனால் நீங்கள் உங்களுடைய கணவர் வீட்டு குலதெய்வம் தான் உங்களுக்கு மாறிவிடுகிறது. ஏனென்றால் நீங்கள் இன்னொருத்தரிடம் இன்னொரு வீட்டினுடைய மனைவியாக மாறிய பிறகு அப்புறம் நீங்கள் அதர் அந்த குலதெய்வத்தினுடைய வழிபாடை செய்ய வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் அந்த தெய்வத்தை தான் வழிபாடு செய்ய போகிறார். ஆனால் பிறந்த வீட்டு குலதெய்வத்தை வழிபாடு செய்யலாமா என்றால் நான் நன்றாக வழிபாடு செய்யலாம். ஆனால் அதே சமயத்தில் எப்போதும் செய்யக்கூடிய உங்கள் பரம்பரையில் செய்யக்கூடிய வழிபாடை நீங்கள் செய்ய முடியுமா அப்படி என்றால் செய்ய முடியாது. உங்கள் கணவருடைய குலதெய்வத்தினுடைய வழிபாட்டின் முறையை பின்பற்ற வேண்டும்.
குலதெய்வம் கும்பிடும் போது பங்காளிகள் எல்லாம் சேர்ந்து வரி பணம் கொடுத்து செய்வாங்க இல்லையா? அந்த வரி பணம் வந்து திருமணத்துக்கு அப்புறமா அந்த பொண்ணு பிறந்த வீட்டுக்கு
தாராளமாக கொடுக்கலாம், அதெல்லாம் தவறே கிடையாது. நாம் அதில் ஒரு பங்கு கொள்வது தவறே கிடையாது. நாம் அந்த பூஜைகளில் கலந்து கொள்வது தவறு கிடையாது, அதிலெல்லாம் இல்லை. ஆனால் அந்த பரம்பரை வழியாக செய்யக்கூடிய பூஜைகளை நாம் இன்னொரு வீட்டுக்கு மனைவியாக சென்ற பிறகு அதை நாம் செய்ய முடியாது.
செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல வந்து வீட்டை சுத்தம் செய்யக்கூடாதாங்க ஐயா, ஒட்டடை அடிச்சு அந்த மாதிரி.
செவ்வாய் வெள்ளிக்கிழமை என்பது அம்பிகையினுடைய தினம். லட்சுமி கடாட்சம் அதிகமாக வீட்டில் இருக்கக்கூடிய தினம். அன்றைய தினம் தெய்வ வழிபாடுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது. வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் பார்த்தும் போனால் செவ்வாய்க்கிழமை பராசக்தியினுடைய வழிபாடு என்று சொல்லக்கூடிய துர்கை அம்சத்தினுடைய வழிபாடும், வெள்ளிக்கிழமை லட்சுமியினுடைய அம்சத்தினுடைய வழிபாடும் நடைபெறும். ஆகவே அன்றைய தினம் வீட்டில் உள்ள பழைய பொருட்களை நாம் சுத்தம் செய்வது சரியல்ல.
கோவிலுக்கு போ போயிருக்கப்போ கடவுளை வந்து கண்ணை மூடிட்டு கும்பிடக்கூடாது, கண்ணை திறந்து பார்த்து கும்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அது எதனால?
கண்டிப்பாக. ஏனென்றால் கண்ணை மூடி தரிசனம் செய்வது என்பது தியானம் செய்வதாக அர்த்தம். இந்த கண் திறந்து தான் நம்ம ஆலயத்தில் வழிபாடு செய்யணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆலயத்திற்கு அன்றைய தினம் அபிஷேகம் செய்து அந்தந்த சுவாமிக்கு வஸ்திரங்கள் சாத்தி புஷ்பங்கள் சந்தனங்குங்குமம் எல்லாம் வைத்து அலங்காரிக்கப்பட்டிருக்கும். நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த சுவாமியினுடைய சிரசு என்று சொல்லக்கூடிய தலைப்பகுதியிலிருந்து பாதப்பகுதி வரைக்கும் நாம் ஃபுல்லாக அப்படியே தரிசனம் செய்து அந்த தரிசனம் செய்யக்கூடிய அந்த பலனை நாம் பெற வேண்டும். கண்ணை மூடிட்டோம்னா அந்த அவ்வளவு தூரம் செய்த அலங்காரங்களோ அந்த அந்த பார்த்தக்கூடிய சந்தோஷமோ நமக்கு கிடைக்காது. அப்போ நாம் வந்த ஆலயத்திற்கு வந்தோம்னா கண்ணை மூடி தரிசனம் செய்வது அவ்வளவு சிறப்பல்ல.
ஒருத்தருக்கு திருஷ்டி ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அதை கழிக்கிறதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம், எந்த நாள்ல செய்யலாம் ஐயா?
கண்டிப்பாக இது திருஷ்டி கழிப்பது என்பது நிறைய பொருட்கள் சொல்லப்பட்டுள்ளது. அதாவது நாம் நடமாடக்கூடிய தினத்தில் செய்யக்கூடாது திருஷ்டி. நாம் வேலை சுமை இல்லாத நாள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழுந்து நமது வீட்டில் யாராவது திருஷ்டி சுத்துறதுக்கு ஆள் கிடைத்தார்கள் என்றால் அவர்களை கூப்பிட்டு நாம் காலையில் ஒரு ஒன்பது மணி பத்து மணி போல அவர்களை கூப்பிட்டு சுத்த சொல்லி அன்றைய தினம் நாம் வெளியில் செல்லாமல் நடமாட்டம் இல்லாமல் தேங்காய், எலுமிச்சம்பழம், க பூசணிக்காய் அல்லது கல்லுப்பு, இல்லைன்னா வர மிளகாய் என்று சொல்லக்கூடிய நீட்டு மிளகாய், இதையெல்லாம் நாம் திருஷ்டி சுத்தி என்றால் அன்றைய தினம் நமக்கு முக்கியமாக பாசிட்டிவ் எனர்ஜி ஜாஸ்தியாக இருக்கும்.
கோவில்களுக்கு சென்றப்போ நவகிரகங்களை வந்து கடைசியா தான் வழிபடணும் அப்படின்னு சொல்றாங்க, அது எதனால?
நவக்கிரக வழிபாடு என்பது பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகுதான் வந்தது. நாம் ஆதி மரபு வழிபாடில் பார்த்தீங்கன்னா விநாயகர், சுப்பிரமணியர், சுவாமி, அம்பாள், சண்டிகேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இன்னமும் சில பழமையான ஆலயங்களிலே நவக்கிரகம் இல்லாததை நாம் கவனிக்க முடியும். இந்த நவக்கிரக வழிபாடு என்பது நாம் எந்த தெய்வத்தை, இப்போ சிவனை நோக்கி நாம் பூஜை செய்கின்றோம், சிவனையே நம்ம ஆராதனை, சிவனையே நாம் தினமும் வழிபாடு செய்கின்றோம் என்றால் நவக்கிரகம் பெரிய அளவிலே நமக்கு தேவைப்படாது. நவக்கிரகனுடைய தோஷங்கள் நமக்கு இருக்காது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு ஆலயத்திலே நாம் முக்கியமாக அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான தெய்வங்களை எல்லாம் வழிபாடு செய்துவிட்டு கடைசியாக நவகிரகங்களை வழிபாடு செய்வது சிறப்பு.
பொதுவா கோவில்கள்ல சிலை வழிபாடு, ஒரு சிலர் வந்து siddhar வழிபாடு பண்ணுவாங்க, பஞ்சபூத வழிபாடு பண்ணுவாங்க. இதுல எந்த வழிபாடு சிறந்தது?
அன்றாடம் வேலைக்கு செல்லக்கூடியவர்கள், நமக்கென்று கடமை உள்ளவர்கள் எல்லாம் நாம் சிலை வழிபாடை பயன்படுத்தி கொள்வதே சிறப்பு. siddhar வழிபாடு என்பது நாம் சந்நியாச கோலம் என்று சொல்ல மாட்டேன், அதே சமயத்தில் நாம் இல்லற வாழ்க்கையை துறந்தால்தான் சித்தர வாழ் siddhar வாழ்க்கைக்கு செல்ல முடியும். ஏனென்றால் நியம நிஷ்டைகள் என்று சொல்லக்கூடியது siddhar வாழ்க்கை என்பது, siddhar என்றால் ஒரே விஷயத்தில் நாம் நிலைந்து இருப்பது. அதாவது சித்தம் என்றாலே ஒரு விதமான ஒரே பொருளையோ இல்லை ஒரே விஷயத்தையோ எண்ணிக்கொண்டே இருப்பது சித்தம். அதை தான் சித்தர்கள் என்று சொல்கின்றார்கள். அவர்கள் வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு மிகவும் கடுமையானது. அதை நாம் siddhar வாழ்க்கைக்கோ இல்லை siddhar வழிபாடுக்கோ நாம் செல்லும் பொழுது சில விஷயங்களை துறக்கக்கூடிய அமைப்பு வரும். அதே சமயத்தில் பஞ்சபூத வழிபாடு என்று சொல்லக்கூடிய நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்தையும் இயற்கையை நாம் வழிபாடு செய்கின்றோம் என்றால் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது நாம் அதனை நோக்கியே செல்ல வேண்டும். நோக்கியே செல்ல வேண்டும் என்றால் இப்ப பஞ்சபூதங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு எங்கெங்கெல்லாம் இயற்கையாக இருக்கிறதோ அது சார்ந்தே நம்மளுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். அதாவது இயந்திர வாழ்க்கையை தவிர்த்து இயற்கை சார்ந்த வாழ்க்கைக்கே நாம் செல்ல வேண்டும். இது இரண்டுமே இன்றைய காலகட்டத்திலே நமக்கு சரிவர அமையாது. ஆகவே சிலை வழிபாடு அன்றாடம் வேலைக்கு குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சிறப்பு.
இப்போ ஒரு நல்ல விஷயத்துக்காக வெளியில கிளம்பி போறோம், இல்ல வேலைக்கே போறோம் அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடியே கிளம்பி போய் கோவில்ல போய் சாமி கும்பிட்டுட்டு போகலாம். ஆனா நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா போறப்பயே அப்படியே வழியிலேயே வண்டியில இருந்த மாதிரியே அப்படியே கும்பிட்டுட்டு அப்படியே போயிடுறாங்க, இல்ல நடந்து போயிட்டு அப்படியே போயிடுறாங்க. இது சரியாங்க ஐயா?
அது சரியா அல்ல. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம போகிற வழியில் சாமி கோவிலை பார்க்குறோம், அந்த இடத்துல அப்படியே ஒரு வண்டி ஓட்டிட்டு போகும்போது பார்க்குறோங்கிறது வேற. நாம் ஆனால் கட்டாயம் ஆலயத்திற்கு தினம் சென்று வரக்கூடியவராக இருந்தால் நாம் அதற்காக ஐந்து நிமிடம் ஒதுக்கி அந்த ஆலயத்திற்குள் சென்று நாம் அந்த பூஜையோ அல்லது அந்த தெய்வத்தை வழிபட்டு சென்றால்தான் நமக்கு அதனுடைய பலன் கிடைக்கும்.
ஆன்மீகம் தொடர்பான பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கம் அளித்தமைக்கு நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.